கன்னிராசி நேர்களே, ஒரு நாள் உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய நாளாக இருக்குமா? ஒரு கடவுள் உங்களுக்கு பாதுகாப்பை தரக்கூடிய கடவுளாக இருக்குமா? அப்படின்னா கண்டிப்பாக இந்த நாளும் இந்த கடவுளும் உங்களுக்கு மிகவும் உறுதுணையாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்லலாம். 27/11/2024 புதன்கிழமை. இந்த புதன்கிழமை அப்படிங்கிறத விட துவாதசி திதி, சித்திரை நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம் சேர்ந்து வரக்கூடிய நாள். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் கார்த்திகை மாதம் கன்னிராசினியர்களுடைய வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனை, ஒரு நல்ல முடிவு, ஒரு அபரிவிதமான டேட் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த 27/11/2024 அப்படி என்ன ஒரு சிறப்பு அப்படிங்கிறத சொல்றேன். கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு முடிவை எடுப்பதற்கு முன்னும் ஒரு முறைக்கு இருமுறை யோசிப்பவர்கள். ஏன்னா புதன் பகவானை அதிபதியாக கொண்டவர்கள். இந்த புதன் பகவானை அதிபதியாக கொண்டவர்கள் தன்னுடைய புத்தி திறமையை வேலையிலும் தன்னை சுற்றி உள்ளவர்களிடமும் அதிகமாக காட்டக்கூடியவர்கள். எல்லாருமே நல்லா இருக்கணும், வாழ்க்கையில் அனைவரும் முன்னேற்றத்தை அடையணும் அப்படின்னு போராடக்கூடிய இந்த கன்னிராசி நேர்களுக்கு வாழ்க்கை சில பாடங்களையும் சில எதிர்மறையான விமர்சனங்களையும் சொல்லி கொடுத்துருக்கு. இவங்க நினைச்ச மாதிரி கன்னிராசினியருடைய வாழ்க்கை இன்னைக்கு இல்லை சார். திருமண பந்தமும் சரி, பொருளாதாரமும் சரி, வேலை வாய்ப்பும் சரி, தன்னுடைய மனதிற்குள் புழுக்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லணும். ஏன் இந்த மாதிரி சொல்றேன் அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணம் உண்டு. கன்னிராசினியர்கள் இயல்பாகவே ஆன்மீக நாட்டமும் அமைதியும் தேடக்கூடியவர்கள். ஆனா அவருடைய மனது ஒன்றுபட்டு இருக்கக்கூடிய நேரங்களில் பிளவுபட்டு நிற்கிறது. ஒரு பொருளாதாரம் அவங்களை அவ்வளவு கஷ்டப்படுத்துது. பணத்துக்காக அவங்க போராடுற வாழ்க்கையும் அன்பு என்கின்ற சொல்லுக்காக அவர்கள் ஏங்கின்ற வாழ்க்கையும் அதிகம். நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு அழுகையை உணர்ந்தவர்கள் கன்னிராசினியர்கள். 2023 மே மாசத்திலிருந்து இன்னி வரைக்கும் அவங்க அழாத நாட்களே கிடையாது, நிம்மதியா தூங்கினதே கிடையாது, சந்தோஷமாக சாப்பிட்டது கிடையாது, நினைத்த எந்த ஒரு விஷயத்தையும் நினைத்த நேரத்திலும் முடித்ததே கிடையாது, ஆசைப்பட்ட எந்த ஒரு விஷயத்தையும் அளவுக்கு அதிகமாக அனுபவித்ததும் கிடையாது. சொல்ல போனா ஆசைப்பட்டது நடந்ததாவே சரித்திரம் இல்லை. 5 வயது முதல் 75 வயது இருக்கக்கூடிய ஒவ்வொரு கன்னிராசினியர்களுடைய வாழ்க்கையிலும் ஏதான ஒரு ஒளி விளக்கு ஏற்ற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். இந்த வீடியோவை கவனமா பாருங்க. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்படும். வீடியோ சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாருமே இந்த வீடியோல ஒரே ஒரு வேர்டு மட்டும் கமெண்ட் பாக்ஸ்ல பண்ணுங்க. ஓம் நமோ பிரித்திங்கரா தேவியே நமோ நமக அப்படிங்கிறது பண்ணுங்க. உங்க வாழ்க்கை வளமாக இருக்கும். ஏன் இந்த 27/11/2024 சூஸ் பண்ண அப்படிங்கிறதுக்கு சொல்றேன்.
இந்த நாட்கள்ல கன்னிராசினியர்கள் எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் சரி, அது நெகட்டிவா இருந்தாலும் சரி, பாசிட்டிவா இருந்தீங்க வேலையை விட போறீங்க, ரைட், இந்த முடிவெடுங்க. வாழ்க்கையை தேர்ந்தெடுக்க போறீங்க, இந்த முடிவெடுங்க. வாழ்க்கையில் நீங்கள் சாதிக்க வேண்டிய நினைக்க இந்த டேட்டை முடிவு பண்ணுங்க. சந்தேக பார்வைக்கு முடிவு. உங்களுடைய அனைத்து விதமான பிரச்சனைகள் சரியாகிறதுக்கு அந்த டேட் ஒரு பெஸ்ட் டேட்டா இருக்கும். இந்த நாள் உங்களுக்கு நிம்மதியும் மேன்மையும் ஒரு தீர்க்கமான முடிவையும் ஒரு பாசிட்டிவான காலத்தையும் உருவாக்கக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லலாம். அதாவது நீங்க உங்களோட அடுத்த 2 வருஷம் ஃபியூச்சரை பத்தி யோசிக்கிறதுக்கு இந்த நாள்ல உட்காந்து யோசிச்சீங்கன்னா கண்டிப்பா அது பெஸ்டாவும் பாசிட்டிவாவும் 100 மடங்கு நிம்மதியும் தரும். இன்னொரு விஷயம் கன்னிராசினியர்களே, உங்களுக்கு ஒரு பெஸ்ட் கோவில்னு ஒன்று இருக்கு. அதாவது எதுன்னு பார்த்தீங்கன்னா, தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகில் இருக்கக்கூடிய ஐவர்பாடி என்று சொல்லக்கூடிய ஐயாவாடி பிரத்யங்கரா தேவி கோவில். இந்த பிரத்யங்கரா அப்படின்னா என்னன்னு சொல்றேன், சிங்க வடிவிலும் அம்மன் காட்சியளிக்கிறார். இந்த பிரத்யங்கரா கோவில்ல போய் பார்த்தீங்க அப்படின்னா யாகத்துல மிளகா அவ்வளவு போடுவாங்க. எவ்வளவு மிளகா போட்டாலும் அந்த மிளகா நெடி அடிக்கவே அடிக்காது. அந்த அளவுக்கு ரொம்ப பவரான கோவில். இப்ப அந்த கோவில்ல கும்பாபிஷேகம் நடக்கிறதுனால யாகம் நடக்கிறது இல்லை. இந்த கோவில் ஐவர்பாடி அப்படிம்பாங்க. அதாவது இந்த கோவில் அமைந்துள்ளது பாத்தீங்கன்னா 8 திக்கும் மயானம். இந்த கூரின் எல்லையில் ஐவர் பாடல் பெற்ற ஸ்தலம் அப்படிங்கிறனால ஐவர்பாடி அப்படின்னு சொல்லுவாங்க. நாளடைவில் இது ஐயாவாடி அப்படின்னு ஆயிடுச்சு. இந்த கன்னிராசி நேர்கள் தன்னுடைய வேண்டுதல் கோரிக்கைகள் எதையும் இந்த அம்மனிடம் வைத்தால் நிறைவேறுகிறது. அதுவும் ஸ்பெஷலா 27/11/2024 புதன்கிழமை காலம்பிலிருந்து ஈவினிங் வரைக்கும் எப்போ வாய்ப்பு இருக்கோ முடிஞ்ச வரைக்கும் பிரத்யங்கரா தேவியை போய் வணங்கி பாருங்கள். கண்டிப்பாக அம்மன் உங்களுக்கு உதவுவார். நினைத்தது நடக்கும், காரிய சக்தி நடக்கும். உங்களுக்கு பில்லி சூனியம் ஏவல் ஏதோ ஒன்று வச்சிருக்காங்க, ஒரு நெகட்டிவிட்டி இருக்குன்னா கூட இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தா சரியாயிடும். இந்த கோவில் போய் நீங்க பரிகாரங்கள் எதுவுமே செய்ய வேண்டாம். இந்த அம்மனை வணங்கி வந்தாலே போதும். இங்க அர்ச்சனை எல்லாம் கிடையாது, அம்மனுக்கு பூ மட்டும்தான் சாத்துவாங்க. இப்பொழுது நீங்க சென்று அம்மனை வழிபட்டு மட்டும் வந்து பாருங்களேன், அந்த அம்மனோட குங்குமத்தை நெத்தியில வச்சு பாருங்களேன், உங்களுக்கு கண்டிப்பா ஒரு பிக் சேஞ்ச் அப்படிங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். அவ்வளோ ஒரு பர்ஃபெக்டான கோவில். பொருளாதார ரீதியாகவும் சரி, திருமணம் ரீதியாகவும் சரி, மன ரீதியாகவும் சரி, உடல் ரீதியாகவும் சரி, அனைத்து பிரச்சனைகளும் சரியாகும் அப்படிங்கிறத உணர்வுபூர்வமா நீங்களே உணர்வீங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் என்னோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த வீடியோவை உங்க கன்னிராசினியர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஓம் நமோ பிரத்யங்கரா தேவியே நமோ நமக அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் பண்ணுங்க. உங்களுக்காக நானும் போய் இந்த கோவிலில் பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.